கன்னிராசிக்கு தெரியும் குருஜி, தெரியும். கன்னிராசினா உங்களுக்கு சிரிப்பு ஏன் வருதுன்னு தான் எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த ராகு என்ன செய்ய போறார்? ஆறாம் இடத்தில் வருகிறார். ஆறு இரண்டாம் வீட்டிலே கேது பகவான் இருக்கும் பொழுது விரயங்களை குறைக்கிறார். தேவையில்லாத விரயங்கள் எல்லாம் உங்களுக்கு குறைக்கிறது. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் எதிரிகளை வின் பண்றார். யார் எதிரியோ அவங்கள ஜெயிச்சிடுறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்கு தெரியும் குருஜி, தெரியும். கன்னிராசினா உங்களுக்கு சிரிப்பு ஏன் வருதுன்னு தான் எங்களுக்கு தெரியல. அது நான் எப்பொழுதுமே சொல்றதுதான். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் இப்படி விருச்சிக ராசி சொல்றேன். இந்த மாதிரி கன்னிராசிக்காரர்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because நீங்கள் ரொம்ப நல்லவங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் எப்பேற்பட்ட இடமாக இருந்தாலும் நீங்கள் கன்னிராசி. நீங்கள் கல்யாணம் பண்ண ராசியா ஆகவே முடியாதா? இல்லை இல்லை, நீங்கள் கன்னி ராசி தான் கடைசி வரைக்கும். நான் உங்களுக்கு கிண்டல்லாம் பண்ணல. உங்களுக்கு பேர் வைக்கிறான், நீங்கள் உபயராசி, உங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டிலாம் சொல்கிறான். லூத்து பையன் அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. பொதுவாக நீங்கள் கடும் பிரம்மச்சாரி, ஆனால் யாரோ உங்களுக்கு யாரோ கன்னி ராசின்னு பேர் வச்சுட்டாங்க. இப்போ நான்லாம் மீன ராசி, மீனம் என்ன. அப்போ நம்ம என் ஒய்ஃபு சிந்துலாம் விருச்சிகம் தேழு. அப்புறம் நம்ம வித்யா மேடம்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசி நண்டு. ஆனால் நீங்கள் கன்னிராசி. உங்களுக்கு இந்த ராகு என்ன செய்ய போறார்? ஆறாம் இடத்தில் வருகிறார். ஆறுங்கிறது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் எல்லாத்தையும் தரக்கூடிய ஒரு அம்சத்தில் ராகு பகவான் வருகிறார். பொதுவாகவே நண்பர்களே, சர்ப கிரகங்கள் நான் சொல்லியிருக்கேன், மறைவு ஸ்தானத்திற்கு வருவது நல்லது. ஆறுக்குடைய ராகுவும் பனிரெண்டு கூடைய கேதுவும் என்ன தருகிறார்கள்? கேது பகவான் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது பனிரெண்டுங்கிறத அயன சயன ஸ்தானத்தை தருகிறார். அயன சயன ஸ்தானம்னா என்ன? தாம்பத்தியம், ஒன்னா நீங்க சேர்ந்து இருக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் கேது பகவான் உங்களுக்குள்ள உண்ட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணி இன்டிமெசி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணுகிறார். பன்னிரெண்டாம் வீட்டிலே கேது பகவான் இருக்கும் பொழுது விரயங்களை குறைக்கிறார். தேவையில்லாத விரயங்கள் எல்லாம் உங்களுக்கு குறைகிறது. ஆறாம் இடத்து ராகு கடன் வியாதி கஷ்டம் போன்றவற்றையெல்லாம் குறைக்கிறார். அதற்கு பதிலாக பிரம்மாண்டமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை உங்களை ஏற்படுத்துவார். ஆறாம் இடம் என்பது கடன். அந்த கடனை எப்படிப்பட்ட கடனாக மாற்றுகிறார்?
சரி, எல்லாமே ஒரே பொருள்ல நீங்க அர்த்தப்படுத்தக்கூடாது. கடன் வேறு, நம்ம தொழில் வளர்ச்சிக்காக போட்ட முதலீடு வேறு. முதலீட்டை கூட கடனாக தான் வாங்கினீங்க, அது வேற விஷயம். ஆனா அதை கடன் சொல்லக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் என்னைக்கு வேணா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். இந்த ஒரு வீட்டுக்கு நீங்க ஒரு அட்வான்ஸ் கொடுத்தீங்க, ஒரு ஸ்தாபனம் ஆரம்பிக்கிறீங்க, அந்த அட்வான்ஸை திருப்பி வாங்கிட்டு அந்த ஸ்தாபனத்தை காலி பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆயிட போறது இல்லை. இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ ஆறாம் இடத்து ராகு ஒரு விரிந்த ஒரு ஒரு பிரயாணத்திற்கு உங்களை இட்டு செல்லுகிறது, இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருக்குகிறது. ஒரு பெரிய தொகையை நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டா போட போறீங்க. பன்னிரெண்டாம் வீட்டு கேது என்பது தேவையில்லாத எதிரிகள், பிரச்சனைகள், கடன்கள், இழப்புகள், விரயங்கள் போன்றவற்றை குறைக்கிறது பன்னிரெண்டாம் வீட்டு கேது. ஸோ ஆறு கூடிய ராகு வேலையை உருவாக்குகிறது. யார்ட்டையாவது ஒருத்தர் வேலைக்கு போறீங்க அப்படின்னா ஆறாம் இடத்து ராகு உங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகிறார். ஆறாம் இடத்து ராகு என்பவர் உங்களுக்கான பணிகளை உருவாக்குகிறார். வேலையே இல்லை சார், எனக்கு கஷ்டப்படுறேன், கவலைப்படாதீங்க, வேலை கிடைச்சிரும். வேலையே இல்லை. ஆறாம் இடத்து ராகு என்பது எப்ப பார்த்தாலும் எதிரிகளோட இம்சை அதிகமா இருக்கு, நான் எங்க போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, எனக்கு எதிரிகள் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு, கவலைப்படாதீங்க, எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். ஆறாம் இடத்து ராகு உங்களுக்கு பொன்னான பலன்களை தருகிறார். எதிரிகளுடைய விஷயத்துல உங்களை ஜெயிக்க வைக்கிறார். எனக்கு ஒருத்தர் எதிரியா இருக்கார், எனக்கு ஒரு விஷயம் பண்றார் அப்படின்னா அதை ஜெயிப்பதற்கான வழிகளை எனக்குள்ள ஏற்படுத்துறார். இதை நான் யோசிக்காம போயிட்டேனே, இப்படி பண்ணா நான் வந்து டாப்பர் ஆயிடுவேன், என் எதிரியை விட என்னை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவனை விட நான் ஜெயிச்சிருவேன். சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்றேன். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு வரி ஞாபகம் வச்சுக்கோங்க. உங் நான் எனக்கு நானே சொல்லிப்பேன், நீங்க எப்படியோ எனக்கு தெரியல, நீங்களும் இதே சொல்லணுங்கிறது என்னோட ஆசை. சரியா? நான் யாரை முடிவு பண்றேனோ, எப்படி நல்லா புரிஞ்சுக்கணும், எனக்கு எதிரி யாருன்னா நான் யாரை எதிரின்னு நினைக்கிறேனோ அவன்தான் எனக்கு எதிரி. என்ன எதிரியா நினைக்கிறவன் எவன் எனக்கு தேவையே கிடையாது. என்ன எவன் வேணா நினைச்சிங்க எதிரின்னு, ஆனா நான் நினைக்கிறவன் தான் எனக்கு எதிரி. கரெக்டா? நான் ஒருத்தரை இப்போ என்ன யார் வேணா லவ் பண்ணலாம், நான் யாரை லவ் பண்றேனோ அவங்க தான் எனக்கு லவ்வர் இல்லையா? அந்த மாதிரி நீங்க போற, ஏன்னா நீங்க கன்னிராசி, அதனால உங்களுக்கு சொல்றேன். நீங்க கன்னிராசிங்கிறதுனால சொல்றேன். உங்களை நிறைய பேர் லவ் பண்ணலாம், அது மேட்டரே கிடையாது. நீங்க யாரை லவ் பண்றீங்க அது மேட்டர். அப்போ நீங்க யாரை எதிரி நினைக்கிறீங்களோ அவன் தான் உங்களுக்கு எதிரி. அவன் எதிரி நினைச்சதாலே எதிரி கிடையாது. நண்டு சிண்டெல்லாம் உங்களை எதிரி நினைச்சுக்குவான், அதுக்காக அது கூடலாம் போய் சண்டை போட்டு இருக்க முடியாது. அப்போ ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் எதிரிகளை வின் பண்றார். யார் எதிரியோ அவங்கள ஜெயிச்சிடுறீங்க.
ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு சத்துருக்கால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், கடன், வியாதிலாம் நிவர்த்தியாகி ஒரு பெரிய தொகை இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு, புரோட்டா கடை வச்சுருந்தேன் சார், இப்போ நான் ஹோட்டல் கடை பெரிய கடையாக்கி இப்போ டீ கடையும் அட்டாச் பண்ணிட்டேன் சார். சில பேர் சொல்கிறது வெக்கப்படுறான், புரோட்டா கடைன்னு சொல்கிறது வெக்கப்படுறான். என்ன வெக்கம், என்ன வெக்கம்னு கேட்குறேன். இதெல்லாம் வெக்கமே படக்கூடாது. வேலை செய்யாத வெட்டி போய் தான் வெக்கப்படணும். எல்லா வேலையும் உயர்ந்தது தான். தோசை கடை தைரியமாக சொல்லுங்க சார், நான் தோசை கடை தான் வச்சிருக்கேன். ஆமாம், நான் தோசை தான் ஊத்துறேன் சொல்லுங்க. உழைச்சி தானே சம்பாதிக்கிறோம். உழைச்சி சம்பாதிக்கிற எல்லாம் பெருமைக்கு தங்க காசு. அந்த காசு கொண்டு போய் என் குழந்தைக்கு பிரெட் வாங்கி கொடுப்பேன்டா. வெட்டி பிள்ளை, வேலை செய்யறதை பற்றி உனக்கு என்ன தெரியும்? வேலை செய்கிறவன் எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக திமிரு அதிகம், உங்களுக்கு அதிகம். ஆறாம் இடத்து ராகு, மேற்கொண்டு நீங்கள் கன்னிராசி வேற. அதனால கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியாவை தொடர்ந்து ஸ்ரீமடம் மலேசியாவிலும் இப்பொழுது துவங்க இருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் எல்லாம் என்னை தொடர்பு கொள்ளலாம். வாரம் வாரம் மலேசியா வரேன், அங்கே இருக்கிறவங்களெல்லாம் சந்திக்கிறேன். ஸோ அப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நேரடியாக வந்து என்னை டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.